Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ஒரு biriyani ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Mutton biriyani recipe. இது சீரக சம்பா அரிசியெல்லாம் பாஸ்மதி ரைஸை விட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்யறது ரொம்பவே ஈஸி. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Mutton biriyani பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை ரொம்ப குமிச்ச மாதிரி எடுக்காமல் இந்த மாதிரி தலையை தட்டின மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தண்ணியோட அளவுக்கும் அரிசியோட அளவுக்கும் கரெக்டாக வரும். இதோட அளவு அப்ராக்சிமேட்டாக ஒரு 350 கிராம் வரைக்கும் வரும். இதே குவான்டிட்டியில் நம்ம mutton சேர்த்து biriyani பண்ணும் பொழுது ஒரு 3 பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இந்த அரிசியை நல்லா களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்க போகிறோம். சீரக சம்பா அரிசியை பொறுத்தவரை நம்ம நல்லா கழுவாமல் biriyani பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அரிசியோட ஸ்மெல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிச்சுட்டே இருக்கும். அதனால நல்லா இதை க்ளீன் பண்ணிடுங்க ஒரு 2லேருந்து 3 தடவை வரைக்கும். இப்போ இதை தண்ணி ஊற்றிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வரைக்கும் நல்லா ஊற வச்சிருங்க. நல்லா இந்த மாதிரி ஊற வச்சு பண்ணுறப்ப biriyani சாதம் நல்லா நமக்கு சாஃப்டாக வரும். இப்போ அடுத்ததாக biriyani பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா அதுலேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரிஃபைண்ட் ஆயில். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் தான் இந்த பிரியாணிக்கு அந்த மசாலாவே கொடுக்கும். அதனால் வெங்காயம் அதிகமாக தான் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி சேர்க்குறப்ப வெங்காயம் எண்ணெயெல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே வதங்கி வரும். வெங்காயத்தை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடணும். ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு வெங்காயம் ஓரளவு லூஸ் ஆனதுக்கு அப்புறமா இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. இடையில இடையில கொஞ்சம் கேப் விட்டுட்டு வதக்கி விட்டுட்டே இருங்க. வெங்காயம் சரியாக வதங்கல அப்படின்னா பிரியாணியில் லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டு இறங்கிரும். அதனால வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு லைட் கோல்டன் கலரில் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கியாச்சு. அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சு வதக்குங்க, இல்லாட்டி வெங்காயம் டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகி தீஞ்சு போயிடும். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது தனி மிளகாத்தூள். அதே டீஸ்பூனில் 1/4 டீஸ்பூனுக்கு மேலே கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து அரைச்ச biriyani மசாலா. இந்த ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே ஐக்கான்லேயும் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மசாலா தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது. நம்ம முழு கரம் மசாலாக்கு பதிலாக தான் இந்த மாதிரி பவுடராக சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மசாலாவை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அடுத்ததாக இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்த உடனே அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சுருங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு தக்காளியை நல்லா மெலிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சீரக சம்பா அரிசிக்கு எப்போவுமே தக்காளி அதிகம் சேர்க்கக்கூடாது. அதனால் ஒரு தக்காளி மட்டும் போதும். இப்போ தக்காளி கரையிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் mutton சேர்த்துக்கலாம். நாம் இன்னைக்கு 350 கிராம் அளவுக்கு அரிசி தான் சேர்த்துருக்கோம். அதே அளவுக்கு ஈக்குவல் ரேஷியோவில் 350 கிராம் அளவுக்கு mutton சேர்த்துக்கலாம். mutton சேர்த்துட்டு இது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத ஃப்ரெஷ் தயிரை சேர்த்துக்கோங்க.
கூடவே ஒரு 3 கொத்தளவு புதினாவும் ஒரு கை நிறைய கொத்தமல்லியும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மட்டன்ல இருந்தே தண்ணி விடும், அதனால எடுத்த உடனே தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்ச நேரம் இதை எண்ணெயிலே நல்லா பரட்டி விடுங்க. இப்போ பாருங்க, mutton லைட்டாக தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதில் மட்டனுக்கு மட்டும் தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம அரிசிக்கு அப்புறமா தான் உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ மட்டனுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற 2 கப் அரிசிக்கு மொத்தமாக 3 கப் அளவுக்கு தண்ணி வைக்கணும். நான் இதில் ஃபர்ஸ்ட் 2 கப் அளவு தண்ணி வச்சு mutton நல்லா வேக வச்சு எடுத்துட்டு மீதி இருக்கிற 1 கப் தண்ணியை அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நல்லா ஒரு 4 விசில் வரைக்கும் விட்டு இறக்கிடுங்க. mutton சின்ன சின்ன பீசஸாக தான் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால இதுலேயே ஒரு 80% வரைக்கும் நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்துடும். இப்போ பாருங்க, 4 விசில் விட்டு இறக்கியாச்சு. பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. mutton எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நாம் ஊற்றி இருக்கிற தண்ணி அளவு அப்படியே தான் இருக்குது. மசாலா எல்லாமே நல்லா மட்டனோட சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகி வந்திருக்கு. இப்போ அடுத்ததாக இதில் மீதி நம்ம சேர்க்க வேண்டிய 1 கப் தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி அளவுக்கு நாம் எடுத்திருக்கிற மொத்தம் 2 கப் அரிசிக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் நாம் அரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி mutton வேக வைக்கிறப்பையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால உப்பு பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லைங்களா சீரக சம்பா அரிசி, அதை இதில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நம்ம தண்ணியோட அளவு கரெக்டாக தான் வச்சிருக்கோம். தண்ணியோட நீங்க சேர்த்துட்டீங்க அப்படின்னா பிரியாணி ரொம்ப குழஞ்சு போயிடும். அதனால தண்ணியை சுத்தமாக நல்லா வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு தண்ணி ஒரு 70% வரைக்கும் நல்லா சுண்டி வர வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணிடுங்க. கொதிக்கிறப்பையும் உப்பு செக் பண்ணிக்கோங்க. தண்ணியில எப்பவுமே உப்பு ஒரு கல் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ பிரியாணியில கரெக்டான உப்பு டேஸ்ட் இறங்கி இருக்கும். இப்போ பாருங்க, தண்ணி எல்லாம் ஒரு 50%க்கு மேல நல்லாவே சுண்டிருச்சு. இதுல கொஞ்சமா தண்ணி இருக்கும்போது இப்போ இதை மூடி போட்டு தம் வச்சிடலாம். சுத்தமா நீங்க தண்ணி இல்லாம தம் போட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற அரிசி வெந்துடும், மேல இருக்க அரிசி வேகாது. அதனால தண்ணி இருக்கிறப்ப இதை தம் வச்சிருங்க. அடியில ஒரு வேஸ்ட் தோசைக்கல்லை வச்சுட்டு அது மேல குக்கர் வச்சுட்டு மூடி போட்டு மேல ஒரு வெயிட் வச்சு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் இதை ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இதை தம்ல விட்டுருங்க. 15 நிமிஷம் கழிச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த தோசைக்கல்லோட சூட்லயே இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே இதை விட்டுருங்க. அடுப்பை அணைச்ச உடனே இதை தம் உடைக்க கூடாது. இப்போ பாருங்க, நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பாத்திரலாம். பிரியாணியெல்லாம் நல்லாவே வெந்திருக்கு. பாருங்க, நம்ம வச்ச தண்ணி அளவோட நல்லா பர்ஃபெக்டா தம்மாகி வந்திருக்கு. சாதமும் நல்லா உதிரி உதிரியா வந்திருக்கு, நல்லா குக் ஆயிருக்கு. நம்ம கரெக்டான தண்ணி அளவு வைக்கிறப்ப தான் இந்த அளவு பர்ஃபெக்டா வரும். சாதமும் நல்லா வெந்திருக்கு. mutton பீசஸும் நல்லா சாஃப்டாவே வெந்து வந்திருக்கு. கையில தொட்டோடனே mutton பீசஸ்லாம் உடஞ்சிரும், அந்த அளவு சாஃப்டா குக் ஆகி வந்திருக்கு. இந்த பிரியாணியை இந்த கிறிஸ்மஸ்க்கு இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பரா வரும். இந்த பிரியாணி கூட சைட் டிஷ்ஷாக முட்டை, தயிர் பச்சடி மட்டுமே இருந்தால் போதும். எண்ணெய் கத்திரிக்காய், குருமான்னு எதுவுமே தேவையில்லை. இந்த பிரியாணி சைடிஷ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த பிரியாணியை உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனல்லேயே நிறைய biriyani recipes போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.